வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம சேனல் pranesh mommy. இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு வயசு குழந்தையிலேருந்து எல்லா வயசு குழந்தைங்களுக்குமே, அதாவது ஸ்கூல் போகிற குழந்தைங்க வரைக்கும் ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு வெயிட் கெய்னிங் பிரேக்ஃபாஸ்ட் இல்லைன்னா டின்னர் எதுவாக வேணாலும் கொடுக்கலாம். நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும், குழந்தைக்கு வெயிட் கெய்னிங்கும் ஆகும். ரொம்பவே டேஸ்ட்டான ஆலு சப்பாத்தி வந்து குழந்தைங்களுக்கு எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்க்கலாம். ரொம்பவே குயிக் அண்ட் ஈஸியாக ஒரு ஈஸியான மெத்தடில் குழந்தைங்களுக்கு எப்படி செய்து கொடுக்கறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களை மாதிரி இன்னும் நிறைய மம்மிஸ்க்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த குழந்தைங்களுக்கான ஆலு சப்பாத்தி செய்கிறதுக்கு இன்றைக்கி வந்து நான் ஒரு உருளைக்கிழங்கை நல்லா வேக வச்சு எடுத்துக்கிறேன். வேக வச்ச உருளைக்கிழங்கு நல்லா ஆறுன பின்னாடி மேலே இருக்கிற தோல் எல்லாத்தையும் வந்து நீங்கள் நல்லா உரித்து எடுத்துக்கோங்க. இப்போது நம்ம தோலெல்லாம் உரித்து எடுத்து வச்சுருக்கிற இந்த உருளைக்கிழங்கை வந்து ஒரு மேஷரோ இல்லை ஸ்பூனோ இல்லை கரண்டியோ ஏதாவது வச்சு நல்லா மசிச்சு விட்டுருங்க. நல்லா கட்டி இல்லாமல் நல்லா ஃபைனாக மசிச்சுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த அளவுக்கு வந்து நல்லா மசிச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த மசிச்சு எடுத்து வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு கூட கொஞ்சமாக ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாம். ஜீரகத்தூள் வந்து நல்லா டைஜஸ்ட் ஆகும், அதே மாதிரி ஃப்ளேவர் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். கொஞ்சம் ஜீரகத்தூள் சேர்த்துட்டு இது கூடவே கொஞ்சம் கரம் மசாலா தூளும் சேர்த்துக்கலாம். ஒரு வயசுக்கு மேலே இருக்கிற குழந்தைங்களுக்கெல்லாம் மசாலா ஐட்டம் நம்ம தாராளமாகவே சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ இது கூடவே கொஞ்சம் மஞ்சள் தூளும் சேர்த்துக்கோங்க. ப்ளஸ் இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் உப்பும் சேர்த்துக்கோங்க. நீங்கள் உருளைக்கிழங்குக்கு வந்து உப்பு சேர்த்து வேக வச்சுருந்தீங்க அப்படின்னா இதில் வந்து உப்பு கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கோங்க. இப்போ இது கூட நல்லா கட் பண்ணி வச்சுருக்கிற ஃப்ரெஷ்ஷான மல்லி இலையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு இது கூட கொஞ்சமாக கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். இப்போது இது கூட கொஞ்சமாக கோதுமை மாவும் சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். கோதுமை மாவு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நீங்கள் கொஞ்சமாக கோதுமை மாவு சேர்த்துட்டு இந்த உருளைக்கிழங்கு மற்ற மசாலா எல்லாத்தையும் வந்து இந்த மாதிரி நல்லா கலந்துக்கோங்க. இது வந்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு வருதான்னு பாருங்கள். இல்லை கொஞ்சம் குலைவாக இருக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா எக்ஸ்ட்ரா கொஞ்சம் கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க, அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையுமே நான் நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இன்னுமே கொஞ்சம் குலைவாக இருக்கிற மாதிரி இருக்குது. இதில் நம்ம தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. அந்த உருளைக்கிழங்குல இருக்கிற அந்த தண்ணி பசையே போதுமானது. இப்போ இன்னும் கொஞ்சம் கூட நான் வந்து இதில் கோதுமை மாவு சேர்த்துக்கிட்டேன் அப்படின்னா நம்மளுக்கு அந்த சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்து மாவு வந்துடும். நான் இன்னும் கொஞ்சம் கோதுமை மாவு இதில் சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போது இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு ரெடி ஆயிருச்சு. பாருங்கள், இந்த பதத்துக்கு வந்து இருக்கணும். நம்ம சப்பாத்தி மாவு எப்பவும் எப்படி தேய்க்குவோமோ அந்த அளவுக்கு இந்த டோ வந்து ரெடி ஆயிருச்சு. மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் மட்டும் இதை தனியாக எடுத்து வச்சுருங்க.
இப்போ வந்து நம்ம எப்போவும் சப்பாத்திக்கு வந்து மாவு எப்படி திரட்டுவோமோ அந்த மாதிரி திரட்டி எடுத்துக்கலாம். இது மேலே வந்து கொஞ்சம் வரமாவும் வச்சும் தேய்க்கணும். அப்போ தான் வந்து நமக்கு அந்த இதில் வந்து அந்த பலகையில் வந்து ஒட்டாமல் வரும். மேலே கொஞ்சம் வரமாவும் வச்சுட்டு இதை வந்து நல்லா ரவுண்டாக சப்பாத்தி மாதிரி திரட்டி எடுத்துகிட்டு அப்படியே நம்ம வந்து பேனில் போட்டுற வேண்டியதான். இதை வந்து நீங்கள் குழந்தைங்களுக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு டின்னராக கொடுக்கறது மட்டும் இல்லாமல் ஸ்கூல் போகிற குழந்தைங்களுக்கு நீங்கள் லஞ்சாக கூட தாராளமாக கொடுத்து விடலாம். குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இல்லைங்களா, டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் நல்லா திரட்டி எடுத்துக்கிட்டேன். இப்போது ஸ்டவ்வில் வந்து ஒரு பேன் வச்சுட்டு நம்ம வந்து திரட்டி வச்சுருக்கிற இந்த ஆலு சப்பாத்தியை சேர்த்துட்டு இதுக்கு மேலே வந்து நெய் இல்லைன்னா பட்டர் வந்து அப்ளை பண்ணிவிட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சு எடுத்தோம் அப்படின்னா நம்மளுடைய ரொம்பவே சுவையான ஆலு சப்பாத்தி வந்து குழந்தைங்களுக்கு அழகாக ரெடி ஆயிரும். ரொம்பவே சுவையாகவும் இருக்கும். அதே மாதிரி குழந்தைங்களுக்கு நல்லா வெயிட்டும் போடக்கூடியது. இந்த மாதிரி நீங்கள் வந்து எப்போவுமே வித்தியாசமாக செய்து கொடுத்தீங்க அப்படின்னா தான் குழந்தைங்க வந்து அழகாக விரும்பியும் சாப்பிடுவாங்க. இப்போது நம்மளுடைய ஆலு சப்பாத்தி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களையும் அதே மாதிரி கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends.